அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, மிக சக்தி வாய்ந்த ஒரு துவா, பவர்ஃபுல் துவா, சிறிய துவா. எல்லாரும் சின்ன துவா கேட்டிருந்தாங்க, அதனால் ஒரு சின்ன துவாவே சொல்லித்தாரேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு படித்து கொடுத்த துவா. இந்த துவாவை காலையில் 3 தடவை, மாலையில் 3 தடவை ஓதினால் அந்த நாள் முழுவதுமே பாதுகாப்பு. கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள், ஆபத்துக்கள், முசீபத்துகள், கண்ணூர்கள், நாகூர்கள், செய்வினைகள், பயங்கரமான எந்த ஒரு ஆபத்தும் அந்த நாள் முழுவதுமே வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே படித்து கொடுத்த துவா. ஒரு முறை பெரிய அநியாயக்கார அரசன் ஹஜ்ஜாஜ், இவன் என்ன செய்தான்? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஜெயிலில் போட்டு ஹஜ்ஜாஜ் சொன்னான், அனசே, உன்னை நான் கஷ்டப்படுத்துவேன், உனக்கு சித்திரவதை செய்வேன், துன்பம் விளைவிப்பேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹஜ்ஜாஜே, அரக்கனே, உன்னால எனக்கு எந்த தீங்கையும் விளைவிக்க முடியாது, எந்த கஷ்டத்தையும் தர முடியாது. ஏனென்றால் நான் ஒரு துவா ஓதிருக்கிறேன், அந்த துவா அல்லாஹுடைய உதவியை கொண்டு என்ன பாதுகாக்கும். அப்ப ஹஜ்ஜாஜ் அரசன் அரக்கன் கேட்கிறான், அது என்ன துவா? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க படிச்சு கொடுக்கல, நான் உனக்கு படிச்சு தர மாட்டேன், நீ அநியாயக்காரன், நான் உனக்கு படிச்சு தர மாட்டேன். அது என்ன துவா? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமாதி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். அவ்வளோ. காலையில் 3 தடவை, மாலையில் 3 தடவை ஓதினால் நாள் முழுவதுமே பாதுகாப்பு, எந்த ஆபத்தும் வராது, எந்த முசீபத்தும் வராது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இதனை ஓதி வாருங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள், அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான்.